பளபளப்பு. இரண்டு பொருட்கள் பளபளப்புக்கு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஒன்று வைரம், மற்றொன்று ஜிகினாத்தாள். இந்த இரண்டுமே பளபளப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இரண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு! வைரம் பளபளப்பாவதற்கு பல ஆண்டுகள், பல மில்லியன் ஆண்டுகள் கூட ஆகும். அது பளபளப்பை பெறுவதற்கு மிகுந்த வேலை செய்ய வேண்டும். அது தட்டப்பட வேண்டும், அறுக்கப்பட வேண்டும், தேய்க்கப்பட வேண்டும். இப்படி பல தாக்குதல்கள் அதன் மீது பட்டால்தான் வைரம் பளபளப்பை பெறும். ஒரு முறை பளபளப்பை பெற்றுவிட்டால் அதனை அழிப்பதற்கு யாருமே இல்லை. அதுவே ஜிகுனாத்தாளை பாருங்கள், அவ்வளவெல்லாம் வேலை செய்ய தேவையில்லை. ஒரே நாளில் அது பளபளப்பை பெற்றுவிடும். ஆனால் அதன் வாழ்நாள் சற்றே கிழித்தால் போதும், அது துண்டு துண்டாக போகும். தீயிலிட்டால் போதும், உடனடியாக பொசுங்கி போகும். இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியைத்தான் இன்று நாம் முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம். 7 சகோதரர்கள், மக்கபேயர் புத்தகத்தில் வருகின்ற 7 சகோதரர்கள். அதில் 6 பேர் வைரம் போன்று இருந்து தாங்கள் நம்பிக்கைக்கு அடையாளம் என்பதை சொல்லி தாக்குதல்கள் பலவற்றை தாங்கி நின்று நாங்கள் கடினமான வைரம், உண்மையாலுமே பளபளப்பாக நாங்கள் மின்னக்கூடியவர்கள் என்று சொல்லி நிரூபித்து மாண்டும் போனார்கள். இவர்களை பார்த்துவிட்டு கடைசியாக ஒரு சிறுவன் இருந்தான், கடைசி சகோதரன். அவனை அழைத்து அங்கு இருந்த அரசன், 6 பேர் போய்விட்டார்கள், நீ சிறுவன், சிறு குழந்தை, நீ கடவுளுக்கு எதிரான காரியங்களை செய்துவிட்டு வா, நான் உனக்கு மிகப்பெரிய செல்வங்களை தருகிறேன், என் அமைச்சரவையில் பதவியையும் தருகிறேன், உன்னை என் நண்பனாக்கிக் கொள்கின்றேன், நீ வேண்டுவதை இந்த ராஜ்யத்தில் செய்யலாம் என்று சொல்லி ஜிகுனாத்தாளின் வேலையை காட்டுகின்றான். அந்த பையனுக்கு தெரிந்துவிட்டது, இந்த ஜிகுனாத்தாள் நீண்ட நாட்கள் நினைக்கப் போவது இல்லை. இந்த அரசன் போய்விட்டால் அத்தோடு சேர்த்து அவன் கொடுத்திருக்கக்கூடிய செல்வமும் பட்டமும் பதவியும் எல்லாமே போய்விடும். இந்த உலகத்திலிருந்து நான் சாகும் பொழுதும் அதுவும் போய்விடும் தானாக என்பதை உணர்ந்து பார்த்து கொண்டான். ஆகவே அவன் தேர்ந்தெடுக்கின்றான், என் சகோதரர்களைப் போன்று வைரமாக கடினமாக நான் தாக்குதல்களை எதிர்கொண்டு மின்னத்தான் போகிறேனே ஒழிய ஜிகுனாத்தாளை போன்று நான் மின்ன மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். இறுதியில் அவன் உயிரும் போய்விடுகின்றது. அதனால் தான் இன்று வரை அந்த ஏழு சகோதரர்களை பற்றி நாம் திருப்பலி பூசையில் தியானிக்கின்றோம். வாழ்க்கையில் ஒன்றை கற்றுக்கொள்வோம். விசுவாசத்திற்கென்று வரும் பொழுது ஜிகுனாத்தாள் போன்று பல பேர் நம்மை வந்து அதை கொடுக்கிறேன் இதை கொடுக்கிறேன் விசுவாசத்தை விட்டு என்று சொல்வார்கள். விட்டுவிடவே கூடாது. அதெல்லாம் நிரந்தரம் அல்ல. உயிரை கொடுத்தாகிலும் நமது விசுவாசத்தை காத்து நிற்போம். அதுதான் வைரத்தை போன்று இறுதி வரை நமக்கு செயல்படும்.